வணக்கம். இந்தியா இப்போது உலகை வியக்க வைத்துக் கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அமெரிக்காவின் மிரட்டல்களுக்கு முன்பு சரணடையாமல் தைரியத்துடன் நின்று அமெரிக்காவின் சுங்க வரிகளை எதிர்கொண்டு மற்ற வழிகளை தேடுகிறது. அமெரிக்காவை நம்பியிருந்தால் மட்டும்தான் நமக்கு பிழைப்பு இருக்கும். அமெரிக்காவின் முன்பாக தலை தாழ்த்தி நின்றால் மட்டுமே பொருளாதாரம் வளரும் என்று நம்பக்கூடிய பல முக்கியமான மற்றும் படித்தவர்கள் என்று தம்மை தாமே சொல்லிக் கொள்பவர்கள் நம் நாட்டில் இருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்காவை கண்டு பயப்படாமல் நாட்டின் நலன்களுக்காக வலுவாக போராடும் அரசாங்கத்துடன் தான் ஒரு குடிமகனாக நாம் நிற்க வேண்டும் என்பது நமது கருத்தாகும். அமெரிக்கா ஒரு சக்தி வாய்ந்த நாடு, அவர்களின் பொருளாதாரம் மிக பெரியது என்று சொல்லி நாம் அமெரிக்காவின் முன்பாக வணங்கி நிற்க வேண்டும் என்று பலர் கூறுகிறார்கள். அமெரிக்காவுடன் நாம் வர்த்தக போரில் இறங்கினால் இந்தியாவில் வேலையின்மை அதிகரிக்கும், நிறுவனங்கள் மூடப்படும் என்று பயமுறுத்தி பலர் எழுதுகிறார்கள். சில விஷயங்களை நாம் ஒப்புக்கொள்ளலாம் தான். அமெரிக்காவுடனான வர்த்தக போரில் தற்காலிகமாக இந்தியாவுக்கு சில இழப்புகள் ஏற்படக்கூடும். ஆனால் அதற்காக நாம் அமெரிக்காவின் முன்பாக வணங்கினால் என்ன நடக்கும்? முதலில் அவர்கள் சொல்வதை கேட்டு நம் சந்தையை அவர்களுக்கு திறந்து கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கக்கூடாது என்று கட்டளையிடுவார்கள், அதை நாம் ஏற்க வேண்டும். மூன்றாவதாக அமெரிக்காவிடமிருந்து எண்ணெய் மற்றும் எரிவாயு வாங்குவதை அதிகரிக்க வேண்டும் என்று கூறுவார்கள். இல்லை என்றால் சுங்கவரி விதிப்பார்கள், நாம் அதையும் ஏற்க வேண்டும். நான்காவதாக பிரிக்ஸிலிருந்து இந்தியா வெளியேற வேண்டும் என்று கூறுவார்கள். இல்லை என்றால் மீண்டும் வரி விதிப்பார்கள், நாம் அதையும் ஒப்புக்கொள்ள வேண்டும். பின்னர் அமெரிக்காவிடமிருந்து மட்டுமே ஆயுதங்களை வாங்க வேண்டும் என்று கூறுவார்கள். அதாவது அமெரிக்கா நம்மை அச்சுறுத்திக் கொண்டே இருக்கும். ஒரு முறை நாம் பணிந்தால் அது ஒரு நிரந்தர பழக்கமாகவே மாறிவிடும். நாம் இப்போது ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் அமெரிக்காவும் ட்ரம்பும் இந்தியாவின் மீதுள்ள சுங்க வரியை முழுவதுமாக நீக்கிவிடுவார்களா என்ன? ஒருபோதும் மாட்டார்கள். அவர்கள் இருபத்தைந்து சதவிகித வரியை குறைப்பார்கள். பின்னர் அடுத்த இருபத்தைந்து சதவிகித குறைப்பிற்காக பேரம் பேசுவார்கள். அப்போது அவர்களின் கோரிக்கை இந்தியாவின் விவசாய மற்றும் வணிக சந்தைக்கு அமெரிக்க நிறுவனங்கள் வர வேண்டும், அவர்களின் டயரி நிறுவனங்கள் இங்கு வர வேண்டும் என்பதாக இருக்கும். அது இந்தியாவின் சாதாரண விவசாயிகள் மற்றும் பொதுமக்களை பாதிக்கும். நாம் அதற்கு தயாராக இல்லை என்றால் அவர்கள் அந்த இருபத்தைந்து சதவிகித வரியை தொடர்வார்கள். நாம் அதற்கு வளைந்து கொடுத்தால் அமெரிக்கா முழு வரியையும் நீக்குமா? அதுவும் இல்லை. அவர்கள் பத்து முதல் பதினைந்து சதவிகித அடிப்படை வரியை இன்னும் கூட வைத்திருப்பார்கள். அதுதான் அமெரிக்காவின் திட்டமாகும். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் பிரச்சனை தீர்ந்து விடுமா? இல்லை. அப்போதும் அமெரிக்கா சொல்லும், நீங்கள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துங்கள், உங்கள் சுங்க வரியை நாங்கள் பதினைந்து சதவிகிதமாக குறைத்து தருகிறோம், வேறு எதுவும் செய்ய தேவையில்லை என்று சொல்லும். நாம் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தி ஆறு மாதங்கள் கழித்து அமெரிக்கா மீண்டும் ஒரு கோரிக்கையை முன்வைக்கும்.
இந்தியா பிரிக்ஸிலிருந்து வெளியேற வேண்டும், அங்குள்ளவர்கள் சர்வாதிகாரிகள், நீங்கள் அங்கிருந்து வெளியேறினால் ஜி செவனில் ஒரு இடத்தை தருகிறோம் என்ற விதத்தில் சொல்லும் அமெரிக்கா. இந்தியா மறுப்பு சொன்னால் ட்ரம்ப் உடனே சொல்வார், என்னுடைய குணம் உங்களுக்கு தெரியுமல்லவா, என் கையில் வரி விதித்தல் என்ற ஆயுதம் உள்ளது, நீங்கள் பிரிக்ஸிலிருந்து வெளியேறாவிட்டால் ஐம்பது சதவிகித வரி விதிப்பேன் என்று சொல்வார். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாலும் நம்மிடம் அதே சவால்கள் மீண்டும் இருக்கத்தான் செய்யும். பிரிக்ஸிலிருந்து இந்தியா வெளியேறுகிறதென்றே வைத்துக் கொள்வோம். அப்போது எல்லாம் முடிந்து விடுமா? இல்லை. அடுத்து அமெரிக்கா சொல்லும், நாம் ஜனநாயக நாடுகள், நாம் நண்பர்கள், நீங்கள் ஏன் ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்குகிறீர்கள்? உங்களுக்கு தேவையான ஆயுதங்களை எல்லாம் நாங்கள் தருகிறோம், சில தள்ளுபடிகளையும் தருகிறோம் என்று. இந்தியா மறுக்கும்போது அமெரிக்கா மீண்டும் சொல்லும், இப்போது நமக்கிடையே நூற்று ஐம்பது பில்லியன் வர்த்தகம் உள்ளது, அமெரிக்காவில் உங்களின் எத்தனை நிறுவனங்களுக்கு வியாபாரம் உள்ளது தெரியுமா? நான் ஒரு வரி விதித்தால் உங்கள் வணிகம் முடிந்துவிடும், எனவே எங்களிடமிருந்து ஆயுதங்கள் வாங்குங்கள், இல்லை என்றால் ஐம்பது சதவிகித வரியை எதிர்கொள்ள தயாராகுங்கள் என்று ட்ரம்ப் சொல்வார். அப்போது இந்தியா அமெரிக்காவிடம் மண்டியிட முடியுமா? நாம் என்ன செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும் என்பதை சொல்வதற்கு அமெரிக்கா யார்? இந்த அதிபர் ட்ரம்ப் தான் யார்? அமெரிக்காவிடம் வளைந்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் அறிவியினர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அது அமெரிக்காவின் மிரட்டல் தந்திரம் என்று. இந்தியாவிற்கு சிறிது பொருளாதார இழப்புகள் ஏற்படலாம், ஆனால் அமெரிக்காவின் முன்பாக தாழ்ந்து கெஞ்சும் அவசியம் இந்த நாட்டிற்கு இல்லை. உலகின் மொத்த மக்கள் தொகை எண்ணூறு கோடிக்கு மேல் உள்ளது. அதில் முப்பத்தி இரண்டு கோடி மக்கள் மட்டுமே அமெரிக்காவில் உள்ளனர். உலகில் பல செல்வந்த நாடுகள் உள்ளன. இந்திய நிறுவனங்களுக்கு திறன் இருந்தால், தயாரிப்புகளில் தரம் இருந்தால், போட்டியான விலையில் இருந்தால் உலகின் எந்த சந்தையிலும் சென்று நிற்க முடியும். அதற்கான தன்னம்பிக்கையை இந்திய நிறுவனங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். சீன தயாரிப்புகளுக்கு ஏன் உலகளவில் அதிக தேவை இருக்கிறது? நாம் சீனாவுடன் பெரிய பிரச்சனையில் இருந்தபோதும் அங்கிருந்து இறக்குமதி குறையவில்லை. அது ஏன்? சீன நிறுவனங்கள் போட்டி விலையில் தரமான பொருட்களை தயாரிக்கின்றன. அவற்றுடன் போட்டியிடும் நிறுவனங்களும் மிக குறைவாகவே உள்ளன. இந்திய நிறுவனங்கள் அதை ஒரு வாய்ப்பாக எடுத்து நல்ல பொருட்களை உற்பத்தி செய்து அதிக சந்தைக்கு செல்ல வேண்டும். எளிதான ஓரிடத்தில் விற்க யாராலும் முடியும். ஆனால் ஒரு சூழ்நிலை வரும்போது சவாலை ஏற்று நாம் சாதாரண முறையில் செல்ல முடியாத சந்தைகளில் நுழைந்து நம் பொருட்களை விற்கும் போதுதான் நாம் ஒரு பொருளாதார சக்தியாகவும் உற்பத்தி சக்தியாகவும் வலுவாக வளர்ச்சியடைய முடியும். நமக்கு முன்னால் ஆப்பிரிக்கா உள்ளது, ஆசிய நாடுகள் உள்ளன, லாட்டின் அமெரிக்க நாடுகள் உள்ளன, ஐரோப்பிய நாடுகள் உள்ளன. அவ்வாறு நமக்கு முன் நிறைய வாய்ப்புகள் கிடக்கின்றன. நமது தன்னம்பிக்கையையும் நமது இறையாண்மையையும் அடகு வைத்து கிடைக்கும் எதுவும் நமக்கு தேவையில்லை. ஒருமுறை நாம் அமெரிக்காவிடம் பணிந்து போனால் அவர்கள் அதை மீண்டும் மீண்டும் செய்வார்கள். எதுவும் எதிர்பாராமல் தங்கள் உயிரை கூட பொருட்படுத்தாமல் சாம்ராஜ்யவாதிகளை எதிர்த்து போராடிய நம் முன்னோர்களுக்கு நாம் நன்றி கடன் பட்டவர்கள் என்பதை ஏனும் இங்குள்ளவர்கள் உணர வேண்டும். அமெரிக்கா சந்தையை மூடிவிட்டது, ஐம்பது சதவிகித வரி விதித்து விட்டது, நாம் இனி என்ன செய்வோம் என்று கேட்டு வானத்தை பார்த்து அழ வேண்டியவர்கள் அல்ல இந்தியர்கள். நம் முன்னோர்கள் சாம்ராஜ்யவாதிகளின் அடக்குமுறைகளுக்கு முன்பாக மண்டியிட்டிருந்தால் இன்று நாம் இந்த சுதந்திரத்தை அனுபவிக்க முடியாது. எதையும் எதிர்பாராமல் நாட்டிற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்த மகான்களின் நிகரற்ற தியாகத்தின் பலன்தான் இன்று நாம் அனுபவிக்கும் சுதந்திரமாகும்.
எனவே இந்தியா எந்த சாம்ராஜ்யவாதியின் முன்பாகவும் போய் தலை தாழ்த்தி நிற்க வேண்டிய அவசியமில்லை. வணிக ஒப்பந்தங்கள் இருக்கலாம், சமரசங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டிற்கு ஒருதலை பட்சமாக ஆணையிடுவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் எந்த வகையிலும் தகுதியானவர் அல்ல. இந்த விஷயத்தில் பிரதமர் narendra modi எடுக்கும் திடமான முடிவுக்கு ஆதரவாக சாதி, மத, அரசியல் வேறுபாடுகளை மறந்து ஒன்றுபட்டு ஒத்துழைப்பது இந்த நாட்டின் ஒவ்வொரு குடிமகனின் கடமையாகும். ஜெய்ஹிந்த்.